ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்திற்கு ராஜம் கிருஷ்ணனின் அவர் எழுதிய டைரியையும் அவர்களின் புத்தகங்களையும் அவருடைய குடும்பத்தாரிடமிருந்து பெற்று நூலகத்திற்கு வழங்கி அதை மின்னு மின்னுணவாக்கம் செய்வதற்கும் டிஜிட்டலைஸ் பண்ண செய்வதற்கும் பேருதவி புரிந்த பேராசிரியர் பாரதி அவர்களுக்கு நன்றி. சூடாமணியின் பெயரில் இயங்கும் நினைவு அறக்கட்டளையின் அறங்காவலராக அவர் விளங்கி வருகிறார். வரலாற்றுத்துறை பேராசிரியராகவும் பணியாற்றி வருகிறார். ராஜம் கிருஷ்ணன் என்கிற பெண் என்ற தலைப்பில் உரையாற்ற பேராசிரியர் பாரதி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ராஜம் கிருஷ்ணன் என்கிற பெண் இந்த தலைப்பை எனக்காக தேர்வு செய்தது நிவேதிதா அவர்கள்தான். இது என்னுடைய தேர்வு அல்ல. பூமிகா என்ற ஒரு சினிமா உண்டு, ஷியாம் பெனகல் இயக்கிய ஒரு படம். அதில் ஒரு காட்சி வரும். அந்த ஒரு காட்சியில் வந்து இந்த பெண் மீதான சமூக அழுத்தம் என்ன அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லியிருப்பார். ஒரு சிறுமி ஒருத்தி, வீட்டுடைய செல்ல பிராணி தான் அவளுக்கு சிநேகிதம். வேற ஒரு பெரிய வெட்ட வெளியில் ஒற்றையாக இருக்கக்கூடிய ஒரு வீடு. அவளுக்கு பெரிய தோழர்களோ ஏதோ கிடையாது. அவள் அந்த செல்லப்பிராணியுடன் தான் பெரும்பாலான நேரத்தை அவள் செலவழிக்கிறாள். அதன் மீது ஒரு பற்றும் பாசமும் வைக்கிறாள். ஒரு நாள் வீட்டுக்கு விருந்தாளி வருகிறார்கள். அம்மா வந்து அந்த செல்லப்பிராணியை அவளிடமிருந்து பறிக்கிறாள். எதற்கென்று அவளுக்கு தெரிந்து விடுகிறது. கதறுகிறது அந்த பெண், வேண்டாம் அம்மா, ஒன்றும் செய்யாதே அதை என்று. அதை வெட்டி குழம்பு வைக்கிறார்கள். இதோடு அந்த காட்சி முடியாது. எல்லோரும் சாப்பிட உட்கார்கிறார்கள். இந்த பெண்ணுடைய தட்டில் அதை போட அவங்க அம்மா வருவாங்க. அதுக்கு அப்படியே மனசு வலிக்கும். அந்த குழந்தை சொல்லும், வேண்டாம் எனக்கு போடாத. அதாவது அதை அதை ஏற்றுக்க முடியல. தான் நேற்று வரை கொஞ்ச நேரம் சற்று நேரம் முன்பு வரை விளையாடி கொண்டிருந்த அந்த செல்ல பிராணி ஆசையும் பாசமாக வளர்த்தது அது பதார்த்தமாகி இருக்கிறது. தட்டில் வந்து விழுகிறது. இதை சாப்பிடு என்று அந்த அம்மா அந்த பெண்ணை கட்டாயப்படுத்துவாள். கண்களாலேயே மிரட்டுவாள் விருந்தினர் எதிரில், ஒழுங்காக சாப்பிடுகிறாயா இல்லையா? இதுதான் இந்த இடம்தான் ஒரு பெண் அந்த உணர்வு பாதிக்கிற இடம். நீ ஒரு பெண் என்று பிறந்து விட்டால் இந்த சமூகம் என்ன எதிர்பார்க்கிறது என்றால், உனக்கென்று தீவிர உணர்வுகள் எதன் மீதும் இருக்கக்கூடாது, தீவிர சிந்தனையே கூடாது. அப்படியே சர்ஃபேஸ் லெவலில் ஃப்ளோட் பண்ணிட்டு வாழ்க்கையை முடிச்சுட்டு போகணும். அப்போ தான் நீ அனுசரிக்க முடியும் வாழ்க்கையோடு. இல்லாவிட்டால் தனித்த சிந்தனைகள் வளர்ந்தால் அது சரியில்லை, குடும்பத்திற்கு சரிப்பட்டு வராது என்று ஒரு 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 சிந்தனை மரபு நம்முடையது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுபோல ஒரு பெண் என்ற உணர்வு சீண்டப்பட்ட போதெல்லாம் ராஜம் கிருஷ்ணன் எதிர்வினையாற்றி இருக்கிறார். அதற்கு சரியான பதிலடி தன் வாழ்க்கையின் மூலமாகவே அவர் கொடுத்திருக்கிறார் என்பதற்காக தான் நிவேதிதா இந்த தலைப்பை கொடுத்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
ராஜம் கிருஷ்ணன் பிறந்தது வந்து ஒரு பள்ளி ஆசிரியரோட மகளாகத்தான் பிறக்கிறார். அந்த வீட்டில் நான்கு சகோதரர்கள், இரண்டு இவரையும் சேர்த்து இரண்டு சகோதரிகள், ஆறு பேர். மகன்களுக்கு மேற்படிப்பு அனுமதிக்கப்பட்டது, மகள்களுக்கு அல்ல. அந்த கால வழக்கப்படி பதினைந்து பதினான்கு பதினைந்து வயதுக்குள் திருமணம் முடித்தாக வேண்டும். இது வந்து பெற்றோருடைய கடமை. பெற்றோருடைய கடமையாகத்தான் அவர்கள் அதை பார்த்தார்களே தவிர ராஜம் கிருஷ்ணன் என்ற அந்த சிறுமிக்கு கல்வி மீது இருக்கக்கூடிய ஆர்வம், விஷய ஞானம் அடைய வேண்டும் என்று இருக்கக்கூடிய அந்த ஆர்வம், அதை அவர்கள் பார்க்கவில்லை. அவர்கள் பதினான்கு வயது முடிந்திருக்கும், பதினைந்தை கூட எட்டவில்லை, திருமணம் செய்து விட்டார்கள். பள்ளி படிப்போடு முடிந்து விட்டது, மேற்படிப்பு கிடைக்கவில்லை. இது அவருக்கு சின்ன வயதில் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பாக இருந்தது. இதை பல தருணங்களில் அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் அதனால் என்ன, கூட பிறந்த சகோதரர்கள்லாம் படித்து நல்ல வேலைக்கு போய்விட்டார்கள். இவர் ஒரு கூட்டு குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டிருக்கிறார். கூட்டு குடும்பம் என்றால் ஒரு மெகா சைஸ் குடும்பம் அது. கணவரோடு கூட பிறந்தவர்கள் ஒன்பது பேர், ஒன்பது சகோதரிகள். எவ்வளவு வேலை இருக்கும். வீட்டின் இளைய மருமகள் இவர். கூ கூப்பிட்ட குரலுக்கு எல்லோர் முன்பும் ஆஜராக வேண்டும், எல்லாருடைய தேவைகளையும் நிறைவேற்றியாக வேண்டும். இதுதான் அந்த காலத்து நியமம். இப்படியே வாழ்க்கை போய்விடுமா, நான் யார், அவ்வளவுதானா, எனக்கு எல்லாமே முடிந்து விட்டதா என்ற ஒரு எண்ணம் அவருக்குள் ஒரு அறச்சீற்றத்தை வருவது, அவருடைய பெண் என்ற அந்த உணர்வு, தன் உணர்வு, அது சீண்ட சீண்டப்பட்ட ஒரு தருணம் அது. அவர் யோசிக்கிறார், நான் ஏன் எழுதக்கூடாது? அப்போது நிறைய பத்திரிகைகள்லாம் வந்துவிட்டது, பெண்கள் எழுத ஆரம்பித்த ஒரு காலம். இவருக்கு முன்னோடியாக வைமு கோதநாயகி எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். நானும் ஏன் எழுதக்கூடாது என்று தோன்றுகிறது. ஆனால் அந்த வீட்டில் அதை பற்றி பேசக்கூட முடியாது. அப்போது அவர் என்ன செய்கிறார் என்றால், எப்படியோ ஒரு பென்சிலை தருவித்துக் கொள்கிறார் எழுதுவதற்கு. தாள்கள் அல்ல, பேப்பர் கிடைக்காது. எல்லாத்துக்கும் கட்டுப்பாடான ஒரு காலம் அது. இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மளிகை சாமான் வாங்குவதற்கு போகும்போது அதற்கு பெரிய தாள் கொடுப்பார்கள், பில், ஒரு பெரிய சாணித்தாளில் ஒரு பில் பில் கிடைக்கும், ஒரு பக்க அளவு இருக்கும் அது. அதை சேகரித்து வைத்துக் கொள்கிறார்கள். அதன் பின்பக்கத்தில் கதை எழுத உட்கார்கிறார். அதுவும் எப்படி, வீட்டை கழுவி தள்ளிவிட்டு இரவுதோறும் அந்த வீட்டில் சமையலறையை கழுவி தள்ளியாக வேண்டும். தரை ஈரமாக இருக்கும், விளக்கை சீக்கிரம் அணைத்தாக வேண்டும். தரை காய்ந்த பிறகு உட்கார்ந்து எழுதலாம் என்றால் முடியாது. ஈரத்தரையில் உட்கார்ந்து அவர் எழுத ஆரம்பித்தார். இப்படியாக அவருடைய பயணம் ஆரம்பமானது. இது ஒன்றுதானா, எழுத ஆரம்பித்தார். கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமானார். அவ்வளவுதானா என்றால் இல்லை, அதோடு அவர் நின்றுவிடவில்லை. அவருடைய அவருக்குள் நான் வெறும் உடல் சார்ந்த பிறவி அல்ல, அறிவு சார்ந்த பிறவி என்பதை அழுத்தம் திருத்தமாக அவர் பதிவு செய்து கொண்டு விட்டார். கூட்டு குடும்ப வாழ்க்கை முடிந்து தனி குடித்தன வாழ்க்கை நேருகிறது. ஊட்டிக்கு போகிறார், கணவரோடு வாழ்கிறார். அந்த ஊட்டியில் வந்து மலை பிரதேசத்தில் குந்தா ப்ராஜெக்ட் நடக்கிற இடத்தில் இவர்களெல்லாம் அந்நியப்பட்டு ஒரு இடத்தில் தங்குகிறார்கள். அவரவருக்கு என்று ஒரு தனித்தனியாக ஒரு வீடுகள், என்ஜினியர்களுக்கென்று தனி வீடுகள், மீதி பேருக்கெல்லாம் தனி வீடுகள், இப்படியெல்லாம் இருக்கும். இந்த அமைப்பில் வந்து இந்த பெண்களுக்கென்று ஒரு நாள் ஒரு வேன் அரேஞ்ச் செய்து அவர்களையெல்லாம் பஜார் இருக்கிற இடத்துக்கு அழைத்து போவார்கள். என்ன வேணால் அவர்களுக்கு வேண்டிய பொருட்களை எல்லாம் வாங்கி கொள்ளலாம். எல்லாரும் உற்சாகமாக கிளம்புகிறார்கள். எல்லா பெண்களும் எங்கே போகிறார்கள் என்று நினைக்கிறீர்கள்? பாத்திர சாமான் விற்கும் கடை, மளிகை பொருள் விற்கும் கடை, புடவை கடை என்று போகிறார்கள். ராஜம் கிருஷ்ணன் இங்கும் அங்குமாக பஜார் ஏரியாவில் அவர் கண் அலைபாய்கிறது. இது ஒன்றையும் அவர் பார்க்கவில்லை. நூலகம், லைப்ரரி என்ற ஒரு போர்டு, அதை நோக்கி நடக்கிறார். தான் தங்கியிருந்த அந்த நீலகிரி மலைப்பகுதியின் கெசட்டியர் இருக்கிறதா என்று கேட்கிறார். வாசிக்கிறார். அந்த பகுதியை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன மாதிரி மக்கள் இங்கே வாழ் வாழ்கிறார்கள், என்ன இன பிரிவினர், அவர்கள் வாழ்க்கை முறை என்ன, அவர்களுக்குள் இருக்கும் எந்த அது பிரச்சனை இருந்தால் அதை பற்றி நான் எழுத முடியுமா? இப்படியாக அவர் என்ன ஓட்டம் தேடி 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 போகிறார். அவர் அப்படி கள ஆய்வு செய்த பகுதிகளிலே மிகவும் சவால் நிறைந்தது எனக்கு தெரிந்து சம்பல் பகுதியில் செய்ததுதான். முதல் நாள் இவரை அந்த பக்கத்திற்காக பக்கத்தில் சுற்றி பார்க்க கூட்டிக் கொண்டு போகும் ஒரு நபர் மறுநாள் சுடப்பட்டு இறந்து போகிறார். அங்கே அவ்வளவு வன்முறை பதுங்கி இருக்கும். எந்த இடத்தில் பதுங்கி இருக்கும் என்றே தெரியாது, எப்போது வெடிக்கும் என்றே தெரியாது. இன்னும் பிரச்சனையின் சூடு தெரியாத ஒரு காலகட்டம் அது. கொள்ளையர்கள் அத்தனை பேரும் நிறைய பேர் சரண்டர் ஆனார்கள் என்று கேள்விப்பட்டாலும் கூட இன்னும் கூட சில பேர் அதே ஒரு மன ஓட்டத்தில் இருந்தார்கள். அவர்களால் சில பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருந்தன. எல்லோரும் சொல்கிறார்கள், உனக்கென்ன பைத்தியமா இங்கெல்லாம் போய் கள ஆய்வு செய்கிறேன் என்று போவதற்கு ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு என்ன தைரியம் உனக்கு? பின்வாங்க மாட் நீ பெண்ணாக இருந்து கொண்டு என்று சொன்னால் அவர் பின்வாங்க மாட்டார். நீ பெண், உனக்கு இதுதான் வரையறுக்கப்பட்டது என்று சொன்னால் அவர் அதை ஏற்க மாட்டார். இதுதான் ராஜம் கிருஷ்ணன் வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய செய்தி. அதே போல உனக்கு கல்வி இல்லை என்று சொன்னாலும் அவர் பின்வாங்க மாட்டார். ரங்காச்சாரியை பற்றி ஆய்வு மேற்கொள்ள போகிறார். எல்லாம் பெரிய மனிதர்களின் வீடுகளில் போது அவருடைய உறவினர்கள் போய் கேட்கிறார். அவர்கள் ஏறத்தாழ இவரை பார்க்கிறார்கள். இவருடைய நூல் சேலையும் சாதாரண தோற்றமும். நீ யாரம்மா ரங்காச்சாரியை பற்றியெல்லாம் பண்ண வந்து விட்டாய்? நீ என்ன மெடிக்கல் ஃபீல்டிலிருந்து வருகிறாயா? அவர் ஒரு பெரிய மருத்துவ மேதை, உனக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கிறது இதை செய்வதற்கு என்று கேட்கிறார்கள்.
அந்த இடத்தில் அவர் பின்வாங்கியிருக்கலாம், பின்வாங்கவில்லை. உண்மையில் ரங்காச்சாரியை பற்றி மருத்துவம் தெரிந்த ஒருவர் புத்தகம் எழுதியிருந்தால் கூட இவ்வளவு சிறப்பாக எழுதியிருக்க முடியுமா என்று தெரியாது. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார். இப்படியாக அந்த பெண் என்கிற உணர்வு எங்கெல்லாம் சீண்டப்பட்டதோ அங்கெல்லாம் அவர் தன்னை விட்டு கொடுக்காமல் அடுத்த கட்டத்திற்கு அவர் நகர்ந்ததும் வலிமையாக நின்றதும் அவருடைய வாழ்க்கையை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது. காலையில் முனைவர் பிரேமா அவர்கள் ஒரு பரிந்துரை செய்தார்கள், ராஜம் கிருஷ்ணன் பேரில் பல்கலைக்கழகத்தில் ஒரு சேர் வைக்க வேண்டும் என்று. எனக்கு ஒரு சிலிர்ப்பாக இருந்தது. ஒரு முறை அவர் என்னிடம் சொல்லியிருக்கிறார், சென்னை பல்கலைக்கழகத்தில் புத்தகம் எடுக்க போயிருக்கிறார் நூலகத்தில், உள்ளே விடவில்லை. நீங்கள் முதலில் பட்டதாரி தானா, அதற்கு ஏதாவது சான்று வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டார்களாம். சென்னை பல்கலைக்கழகத்தில் நூலகத்திற்குள் போக வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் பட்டதாரியாக இருக்க வேண்டும். இவரோ பல நூல்களை கரைத்து குடித்திருக்கிறார். ஆனாலும் அந்த பட்டம் என்ற ஒரு தகுதி அவருக்கு இல்லை. இன்றைக்கு பிரேமா அவர்கள் காலையில் சொல்கிறார்கள், சென்னை பல்கலைக்கழகம் ஏதாவது ஒன்றில் அவர் அவர் பெயரில் ஒரு சேர் உருவாக்க வேண்டும் என்று. எத்தனை வளர்ச்சி பாருங்கள், எத்தனை ஒரு மகத்தான வளர்ச்சி இது. எப்படி புரட்டி போட்டு விட்டார் பாருங்கள் அவருடைய தலையெழுத்தை அவர். இதுதான் ராஜம் கிருஷ்ணன் என்ற பெண். நிவேதிதா அவர்கள் ஒரு விஷயம் என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள். நான் அவருடன் கள ஆய்வுக்கு செய்து சென்றிருக்கிறேன். அந்த கள ஆய்வு அனுபவங்களையும் கொஞ்சம் சொன்னால் நன்றாக இருக்கும் என்று. இரண்டு விஷயங்களை நான் அப்போது அவரிடம் கவனித்தேன். ஒன்று, அவர் கேள்வி கேட்கிற திறமை. ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எப்படி கேள்வி கேட்டால் சரியான தகவல் கிடைக்கும், அதை எப்படி அவர் பயன்படுத்துகிறார் என்பதையும் நான் பார்த்தேன். அதில் முதலாவது நாங்கள் மணலூர் மணியம்மாளுக்கான கள கள ஆய்வு அது. அந்த அம்மையாரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு உயர் சாதியிலே பிறந்து அந்த ஜாதி விதவையாகி அந்த ஜாதியின் கட்டுப்பாடுகள் பிடிக்காமல் போய் இது ஒரு வாழ்க்கையா என்று தோன்றி வீட்டை விட்டு வெளியேறி குடியானவ மக்களுடன், ஏன்னால் அப்போ அப்போது அவர்கள் எந்த உரிமையும் இல்லாமல் இருந்தார்கள், அவர்களோடு அவர்களாக நின்று கொண்டு தன்னுடைய படிப்பறிவை அவர்களுக்காக பயன்படுத்தி அவர்களுக்கான உரிமைகளை பேசிய ஒரு பெண். நீங்கள் நினைத்து பாருங்கள், அப்படி ஒரு பெண் இருந்தால் எப்படியெல்லாம் எதிர்ப்பு இருந்திருக்கும் சமுதாயத்தில் என்று. அவர் ஆணுடை தரித்து கொண்டார், தன்னுடைய உடையே மாற்றிக்கொள்கிறார். ஒரு வேட்டி கட்டியிருக்கிறார், தொலை தொலைத்த ஒரு ஜிப்பா அணிகிறார், ஒரு அங்கவஸ்திரத்தை துப்பட்டா போல் அணிகிறார், சைக்கிள் ஓட்டுகிறார். எல்லாவற்றை விட சைக்கிளில் போகிறார். எங்கே போ கிராமம் கிராமமாக போக வேண்டும். இதெல்லாம் அவரை பற்றிய தகவல் கிடைக்க கிடைக்க ராஜம் கிருஷ்ணனுக்கு மிகுந்த ஆர்வத்தோடு கள ஆய்வு மேற்கொள்கிறார். அப்போது நாங்கள் ஒரு கிராமத்துக்கு போனோம். அந்த கிராமத்தில் தான் மணியம்மாள் கடைசியாக இறந்து போகிறார். அதுவும் எப்படி? மான் முட்டி. மான் முட்டியதில் மானுடைய கொம்பு வயிற்று பகுதியில் பட்டு ரத்தம் பெருகி அவர் இறந்து போகிறார். அப்போது நாட்டுப்புற பாடல் நிறைய மணியம்மாவை பற்றி உண்டு. அதில் ஒரு பாட்டு சொல்கிறது, மாடு முட்டி கேட்டதுண்டு மான் முட்டி கேட்டதுண்டோ, எங்கேயாவது மான் முட்டி ஒருவர் இறந்தார் என்று கேட்டிருக்கிறோமா என்று அந்த பாட்டில் ஒரு சந்தேக தொனி. இது உண்மையா, இப்படி கூட நடந்திருக்குமா ஒரு மரணம் என்று. உண்மையிலே அது மரணமா என்ற சந்தேகம் கூட இருந்தது. ஏனென்றால் அந்த மரணத்தை சுற்றி பல சந்தேகங்கள், பல கேள்விகள் ராஜம் கிருஷ்ணனுக்கும் இருந்தது. அந்த கிராமத்துக்கே போகிறோம், நிறைய பேரை கேட்கிறோம். ஆனால் விதவிதமான பதில்கள் வருகிறது, தெளிவாக எதுவும் தெரியவில்லை. அப்போ ஒரு வயதான ஒருவர் எங்களை நோக்கி வந்தார். நீங்கள் போலீஸா என்று கேட்டார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இன்னும் ஏன் இப்படி கேட்க, ஏன்னா நட நடந்த விஷயம் அப்படி. அவர் அப்படி கேட்டதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்று எனக்கு புரிந்தது. இல்லை, போலீஸ் இல்லை, அந்த அம்மா கதை எழுதுகிறவர் என்று அவரை கா காட்டி நான் சொன்னேன். நான் அப்போ அங்கே தான் இருந்தேன் அப்படின்னாரு. ஆ, எப்போ? அதான் மணியம்மா இறந்தப்போ நான் அங்கே தான் இருந்தேன். நான் சொன்னேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உடனே ராஜம் கிருஷ்ணனை அழைத்தேன். பாருங்கள், இவர் ஏதோ சொல்கிறார், கேளுங்கள் என்று. அவர் பேச பேச நான் டேப் ரெக்கார்டரில் பதிவு செய்து கொண்டேன். அவர் அப்படியே விவரிக்கிறார் அந்த காட்சி. அந்த அம்மா வரப்பின் மீது வந்தார்கள். இந்த பக்கமாக வெள்ளை உடை அணிந்திருப்பார்கள். மான் வெள்ளை உடையை கண்டால் மிரளும் என்று ஒரு நம்பிக்கை. பண்ணையார் தான் வளர்த்து கொண்டிருந்தார் ஒரு மானை, கலைமான், கொம்புள்ள மானது. அந்த மானை ஒரு சிறுவன் பராமரிப்பான். அவன் வேண்டுமென்றே அந்த மானை அதன் மூக்கில் ஒரு கழியை வைத்து சுழற்றி அம்மையார் வந்த திசையை நோக்கி நகர்த்தினான், விரட்டி விட்டான் அதை. நான் அதை பார்த்தேன். அது நேராக சென்று வரப்பின் மீது வந்து கொண்டிருந்த அம்மையாரை தாக்கி வீழ்த்தி குத்திவிட்டது என்று அவர் சொன்னார். நாங்கள் ரெண்டு பேரும் அந்த அந்த கணம் அதிர்ச்சியான ஒரு கணம் எங்களுக்கு. நேரடியாக பார்த்த ஒரு சாட்சி எங்களுடன் பேசிக்கொண்டு நான் அந்த அதிர்ச்சியிலேயே இருந்து விட்டேன். ஆனால் ராஜம் கிருஷ்ணன் என்ற ஆய்வாளர் அப்படி அதிர்ச்சியில் நிற்க முடியாது. ஏனென்றால் கிடைக்கிற ஒவ்வொரு தரவுகளையும் அது உண்மைதானா என்று சோதனை செய்த பிறகுதான் ஏற்க முடியும் அவரால். கேள்விகள் மூலமாகத்தான் அவர் கேட்கிறார். நாகப்பனை பார்த்து, உனக்கு அப்போது என்ன வயது இருக்கும் என்று கேட்டார். அவர் ஒரு தோராயமாக தான் சொல்ல முடியும் என்று ஒரு வயதை சொன்னார். சரி, இப்போ உங்கள் வயசு என்ன என்று கேட்டார். சொன்னார் அவர். நிறைய பேர் கிராமத்தில் போய் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வயது சரியாக சொல்ல தெரியாது. ஏதோ ஒரு தலைவர் இறந்த வருஷம் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. அவர் சொன்னார். இவங்க அதை நோட் பண்ணிக்கிட்டாங்க. நான் வெளியில் வந்தப்புறம் கேட்டேன், எதுக்கு வயசை கேட்டீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க கணக்கிட்டு சொல்கிறாங்க, மணியம்மாள் இறந்தது ஐம்பத்தி நான்காம் ஆண்டு, அப்போது இவர் சொல்கிற வயதில் இவர் இருந்தாரா, பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கிறா, உண்மையை தான் பேசுகிறாரா, என்ன ஒரு நுட்பம் பாருங்கள். ஒரு விஷயத்தை அதோடு நிற் நிற்க எந்த விஷயத்தையுமே அவர் அப்படியே நிற்க மாட்டார். அது அடுத்த கட்டத்துக்கு அவர் யோசிப்பார். அன்று அன்று இரவு நாங்கள் தூங்கவே இல்லை. இரண்டு பேரும் ஹோட்டல் அறைக்கு திரும்பி வந்து மணியம்மாளை பற்றி பேசிக்கொள், இப்படியும் நடந்திருக்குமா என்றெல்லாம். பட் அவர் தூங்கவில்லை. உட்கார்ந்து டைரியில் தான் என்ன கேட்டோமோ, நான் என்னுடைய டேப் ரெக்கார்டர் அவர் நம்ப மாட்டார், அது சமயத்தில் சதி செய்துவிடும், அதனால் எழுதி கொண்டிருந்தார். இன்னொரு விஷயம், மணலூர் கிராமத்துக்கு நாங்கள் போனோம். அங்கே வந்து மணியம்மாளை பற்றி கேட்க வேண்டும் என்றால் வயதான பெண்களிடம்தான் கேட்க வேண்டும். அவர்கள் வந்து நார்மடி அணிந்த சில பெண்கள் அப்போதும் இருந்தார்கள். அந்த கிராமத்தில் அவர்கள் வீடையெல்லாம் பார்த்தோம். அந்த பெண்கள்கிட்ட போய் நீங்கள் மணியம்மாவை தெரியுமா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அவங்க வந்து பார்த்துருக்கோம், ஆனால் எங்கள் யாருக்கும் ரொம்ப பழக்கம் இல்லை அவங்களோட. ஏன் அவங்களோடலாம் நாங்கள் பேச மாட்டோம். ஏன் பேச மாட்டீங்கன்னா, அவள் வந்து நம்ம குடும்பங்களில் பிறந்துட்டு நம்ம குடும்ப வழக்கப்படியாக வாழ்ந்தா, எங்கேயோ வாழ்ந்தா, எப்படியோ இருந்தா, நாங்கள் அவகிட்ட ஒன்றும் பெருசாக பேசினதில்லை அப்படின்னு கராராக சொன்னாங்க. அப்போ அவங்க ஆனால் அவங்க இறந்து போனப்போ வந்து இறந்த செ செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, அப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு அவங்க ஏதோ கேட்டாங்க. அப்போ ஒரு அம்மா சொன்னாங்க, நான் அப்போ திருவாரூரில் வந்து எங்கள் சொந்தக்காரங்களை பார்க்க போயிருந்தேன், அந்த மெயின் ரோட்டில் வீடு, அவங்க மரண ஊர்வலத்தை நான் பார்த்தேன் அப்படின்னாங்க. ரொம்ப ஆர்வமாக ராஜம் கிருஷ்ணன் கேட்டாங்க, சரி இப்போ சொன்னீங்க இல்லையா, அவங்களோட நீங்கள் எதுவும் சம்மந்தப்படுத்திக்க விரும்பலை, அவங்க அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தேர்வு செய்தாங்கன்னு, அந்த மரண ஊர்வலத்தை பார்த்தீங்களே அப்போ என்ன தோணுச்சு உங்களுக்குன்னு கேட்டாங்க. ரொம்ப பிரில்லியன்ட் கொஸ்டின். அந்த அம்மா சொன்னாங்க தயங்கி தயங்கி, என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்கா, வாழ்க்கைனா இப்படி இருக்கணும் நான் நினச்சேன். ஒரு சாதாரண பெண்மணியுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் இதுதான் மண மணலூர் மணியம்மாவோட சாதனை. ஆனால் இதை வெளிக்கொண்டு வர யாரோ சொன்னாங்க, அவங்க சொன்ன மாதிரி அதை வந்து வெளிக்கொண்டு வருவது என்பது அது ஒரு அசாதாரண முயற்சியாகத்தான் அன்றைக்கு இருந்தது. ஏன்னா அப்பவும் கூட பளிச்சென்று அவர் வந்து தன்னுடைய அந்த படைப்பில் வந்து இப்படி தான் நேர்ந்தது என்று சொல்வதற்கு சற்று தயக்கம் ராஜம் கிருஷ்ணனுக்கே கூட இருந்தது என்ற அளவில் எனக்கு தெரியும். நான் அவரிடம் உலுக்கி விட்டேன், நன் நடந்ததை ஒருவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் அப்படியே எழுதியிருக்கலாமே, உறுதிப்படுத்தியிருக்கலாமே என்று. இல்லை பாரதி, எனக்கான காரணங்கள் இருக்கிறது என்று சில காரணங்களையும் அவர் சொன்னார். நான் அப்புறம் புரிந்து கொண்டேன். இப்படியாக அவருடைய கள ஆய்வு அனுபவம் என்பது எனக்கு தெரிந்த வரையில், நான் பார்த்த வகையில் இப்படி ஒரு சிலதை என்னால் பகிர்ந்து கொள்ளுமே தவிர முழுமையாக எனக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவரே பதிவு செய்திருக்கிறதை வைத்துக்கொண்டு நாம் சிலவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளலாம். அவருடைய காந்திய சிந்தனையை பற்றி சற்று முன் பேசி அமர்ந்திருக்கிறார் சித்ரா.
எனக்கு தெரிந்து அவருடைய காந்திய சிந்தனைக்கென்றே அவர் எழுதிய நாவல் வந்து வேருக்கு நீர். அந்த நாவல் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஏனென்றால் மற்ற நாவல்களைப் போல அவர் ஒரு கற்பனையோடு எப்படி வேண்டுமான பல கதாநாயகிகள் வந்து துயரம் தாங்காமல் வீட்டை விட்டு வெளியே போய்விடுவார்கள், எதிர்ப்பு குரல் கொடுப்பார்கள், அப்படியெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். இந்த காந்திய சிந்தனையை ஒட்டி வரக்கூடிய இந்த நாவலை அந்த கதாநாயகி என்ன செய்கிறாள் என்பதை பற்றி எனக்கு ஒரு கியூரியாசிட்டி இருந்தது. நான் அதை வாசித்து பார்த்தேன். அதிலே யமுனா வந்து அவருடைய அப்பா அம்மா காந்தி ஆசிரமம் காந்தி ஆசிரமத்திலே இருந்தவர்கள். நிறைய நிறைய பேருக்கு வெளியூரில் போய் அதே போல் ஆசிரமம் வைத்துக்கொள்ள அனுமதி இருந்தது. அவர்கள் நீலகிரி மலைத்தொடரில் வந்து ஒரு ஆசிரமம் வைத்து பெண்ணையும் வளர்க்கிறார்கள். அதிலே ஊறி திளைத்தவள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற யமுனா, முக்கியமாக அஹிம்சை மார்க்கம் அவளுடையது. அவளுக்கு சிறுவயது தோழன் ஒருத்தன் சுதீர் என்று, அவன் மீது இவளுக்கு ஒரு மெல்லிய ஈடுபாடு உண்டு, அவனுக்கும் இவள் மீது உண்டு. ஆனால் அவன் பாதை முற்றிலுமாக மாற்றிக்கொண்டு விட்டான். நக்சல் இயக்கத்தில் சேர்ந்து ஒரு வன்முறையாளனாக அவன் இன்று உருவாகிவிட்டான். அப்போது இருந்தது சமூகத்தில் அப்படியெல்லாம் குடும்பங்கள். சில இளைஞர்கள் அந்த வழியை தேர்வு செய்தார்கள். இவள் வலியோடு அந்த அந்த உறவை பற்றிய சிந்தனையை கடக்கிறாள். அவன் இப்படி ஆகிவிட்டானே என்று. அவன் எகத்தாளமாக இவளை பார்க்கிறான். ஹம், காந்தியின் பின்னால் போய்கொண்டிரு, உபயோகமற்ற வேலை அது என்றெல்லாம் அவன் சொல்கிறான். அவள் அதற்காக மனம் தளரவில்லை. அந்த ஆசிரமத்திலே வளர்ந்த துரை என்ற ஒரு இளைஞனுக்கு, அவனுக்கு அவன் ஒரு அவனுக்கு பெற்றோர் கிடையாது. அவனுக்கு பெற் இவனை மனம் செய்து வைக்க யமுனாவை கல்யாணம் செய்து கொடுக்கிறார்கள் பெற்றோர். அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது. நல்ல கல்கத்தாவுக்கு வருகிறார்கள், பிறகு டெல்லி வருகிறார்கள். அந்த கலவர பூமியான கல்கத்தாவை அவள் பார்க்கும்படி நேர்கிறது. ஆனால் துரையுடைய மனப்பான்மை நல்ல ஒரு ஒயிட் காலர் ஜாப் கிடைத்த உடனே எல்லாம் மாறிவிடுகிறது. நீ ஏன் இப்படி எப்போதும் கதர் உடைத்து கொண்டிருக்கிறார், பக்கத்தில் இருக்கிற பகுதிகளுக்கெல்லாம் போய் அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பாடம் சொல்லித்தரவில்லை என்று யார் அழுதது? இதுவா ஒரு வாழ்க்கை? இதுதான் அங்கே செய்து கொண்டிருந்தா. இப்போது கல்யாணம் ஆகிவிட்டது. என்னுடைய ம நான் ஒரு ஆஃபீஸர், இப்போ என்னுடைய மனைவியாக அதுக்கான கௌரவத்தோடு நீ ஏன் வாழக்கூடாது? நல்ல ஒரு நைலான் சேலையை வாங்கி தருகிறேன், அதை கட்டிக்கொள் என்றெல்லாம் அவன் கட்டாயப்படுத்துகிறான். அவளால் ஏற்க முடியவில்லை. அவள் தீவிர காந்தியவாதி. இந்த சினாரியோவில் அந்த பெண் என்ன செய்வாள் என்று நான் ரொம்ப எனக்கு ஆர்வமாக இருந்தது. அவசரமாக கடைசி அத்தியாயத்துக்கே போனேன் நான். அவள் துரையை விட்டு விலகவில்லை, வீட்டை விட்டு வெளியே போகவில்லை. அவன் ஒரு சமயத்தில் அவன் சேர்த்து வைத்த மது பாட்டில்களை எடுத்து இவள் உடைத்து விடுகிறாள். பலாரென்று அறைகிறான். வன்முறைக்கு இவளே ஆளாகிறாள். ஆனாலும் கலங்கவில்லை.
அவள் நினைக்கிறாள், அம்மாவன் வருகிறார் அவளை பார்ப்பதற்கு. அவர் அதிர்ச்சி அடைகிறார். வேண்டாம் அம்மா, இந்த வாழ்க்கை வந்துவிடு, இவன் இப்படி இருப்பான் என்று எங்களுக்கு யாருக்கும் தெரியாது, இவனை போய் உனக்கு திருமணம் செய்து கொடுத்தோமே, நீ வந்துவிடு என்று கேட்கிறார். அவள் போகவில்லை. சொல்கிறார், இது நான் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், இந்த சவாலை. ஒரு நாள் என் அறவழிக்கு அவன் வருவான், இப்போது நான் வயிற்றில் குழந்தையோடு இருக்கிறேன் என்று அஹிம்சை மார்க்கத்தை முழு முற்றுமையாக தவிர்த்த ஒரு ஒரு மனுஷி எப்படி முடிவெடுப்பாளோ அப்படி ஒரு முடிவை அவள் எடுக்கிறாள். ஆனால் எந்த விதத்திலையும் தன்னுடைய உறுதி குலையாமல் அவள் இருக்கிறாள். அவளுடைய கொள்கை அவளுக்கு ஒரு உறுதியையும் பலத்தையும் கொடுக்கிறது என்பதாக அந்த நாவலை அவர் முடிக்கிறார். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ராஜம் கிருஷ்ணனுடைய அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் காந்தியிசம் அப்படின்னு நான் நினைப்பேன். அவர் குறிப்பிட்ட புத்தகம் ஒரு நல்ல புத்தகம்தான். ஆனால் இது வந்து வேருக்கு நீர் என்று காந்தி காந்திசத்தை பற்றிய நாவல் என்பதால் இதை சொல்ல தோன்றியது. இன்னும் நேரம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. ராஜம் கிருஷ்ணன் என்ற எழுத்தாளரிடமிருந்து இளைய தலைமுறை நீங்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவர் பெண் என்பவள் தன்னுடைய உரிமையை ஒருபோதும் விட்டு கொடுக்கக்கூடாது என்று தொடர்ந்து குரல் கொடுத்திருக்கிறார். இரண்டாவது, நம்முடைய தனித்தன்மை என்று ஒன்று இருக்கும். எத்தகைய சூழலிலும் அது இருக்கும், அது எதுவாக இருக்கட்டும். ஆனால் அது நம்முடைய தனித்தன்மை எது என்பதை நம் அடையாளம் கண்டு கொண்டு அதை விடாமல் அந்த வழியில் நாம் பயணம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அவருடைய கருத்தாக அவர் நிறைய சொல்லியிருக்கிறார். இவர்கள் சொன்னார்கள், அவர்கள் சொன்னார்கள், சமூகம் சொல்கிறது, எனக்கு இப்படி நேர்ந்து விட்டது, என் பெற்றோர் இப்படி என்னை வளர்த்து விட்டார்கள், இதெல்லாம் பேசக்கூடாது. இப்போது ஒரு வாய்ப்பு இருக்கிறது, கல்வி என்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது உங்களுக்கு. காலம் நிறைய மாறி இருக்கிறது. இந்த கட்டத்தில் நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு வழிகாட்டியாக அவருடைய நூல்கள் அமையும். அதனால்தான் அதை உங்கள் துறைக்கு பரிசாக அளித்திருக்கிறோம். கட்டாயம் வாசித்து பார்க்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி.
சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஆண்டு ராஜம் கிருஷ்ணனுடைய நூற்றாண்டு, அதை முன்னிட்டு நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி சில கருத்தரங்குகள்லாம் நாங்கள் நடத்த போகிறோம். ராஜம் கிருஷ்ணனுடைய நூல்கள், பதிப்பில் இல்லாத நூல்களை மறுபடியும் பதிப்பிக்கிறதுக்கு முயற்சி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசியிருந்தேன். அப்படி நான் தோழர் சந்துரு கிட்ட பேசும்போது தோழர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஆண்டு நாங்களும் ராஜம் கிருஷ்ணனுடைய பதிப்பில் இல்லாத பல நூல்களை நாங்களும் பதிப்பிச்சு பல கல்லூரிகளுக்கு வந்து அதை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். உங்களுக்கு தெரிந்த கல்லூரிகள் எங்கேயாவது ராஜம் கிருஷ்ணன் நூல்கள் வேணும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தயவுசெய்து எனக்கு லிஸ்ட்டு கொடுங்க, அந்த கல்லூரிகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து ராஜம் கிருஷ்ணனுடைய நூலை வந்து நாங்கள் அன்பளிப்பாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அப்போவே தகவல் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பிப்ரவரி மார்ச் மாதத்திலே வந்து தோழர் இதை என்கிட்ட பேசியிருந்தாங்க. அந்த மாதிரி நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ப நம்ம டயர் டூ சிட்டிஸில் இருக்கக்கூடிய பல கல்வி நிறுவனங்களுக்கு, குறிப்பாக பெண்கள் கல்லூரிகளுக்கு ராஜம் கிருஷ்ணனுடைய நூல்களை எந்த விதமான கட்டணமும் இன்றி அனுப்பிச்சு கொடுத்துட்ருக்குறாங்க. யாருக்காவது நூல்கள் தேவை அப்படின்னா தயவு செய்து பாரதி தோழரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இதை நான் கட்டாயமாக நான் சொல்ல விரும்பினேன். இது ஒன்று. இன்னொன்று நான் சொல்லணும், எப்படி வந்து உமா நாராயணன் மேடம் வந்து அவங்களுடைய பொருளாதார உதவி கொடுத்து ராஜம் கிருஷ்ணனுடைய நூல்களை டிஜிட்டைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ, அதே மாதிரி ராஜம் கிருஷ்ணனுடைய என்டையர் கலெக்ஷனும் எங்கெங்கே அவங்களுடைய நூல்கள் கிடைச்சாலும் அரிய நூல்களை கூட சேகரித்து தேடி தேடி ஒவ்வொன்றா குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து அது எல்லாத்தையும் ரோஜா முத்தையா நூலகத்துக்கு கொடுத்ததுல தோழர் பாரதியுடைய பங்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு. இன்னைக்கு நம்ம வந்து ராஜம் கிருஷ்ணனுடைய எழுத்துக்களை இன்னைக்கு படிக்கிறதுக்கு நம்ம கையில் கிடைச்சிருக்கு. At the touch of a button நீங்கள் வந்து போய் ஒரு வெப்சைட்டில் அவங்களுடைய நூல் எது வேணாலும் நீங்கள் தேடி படிக்கலாம் அப்படின்னா அதற்கு வழிகோலியவர் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வந்து பாரதி தோழருக்கு இருக்குது. அதனால தோழருக்கு ஹெர்ஸ்டோரி சார்பாக எங்களுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறோம் தோழர். Thank you so much.